காத்திட வேண்டியும் தேசம் முழுவதும் இன்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், மாநாடு போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இன்று நெல்லை புறநகர் மாவட்டம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்பு உரிமை மீட்பு பேரணி மாநாட்டிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் எங்களது மாவட்டத்துடைய துணைத் தலைவர் கலந்தை மீராசா அவர்களே, மாவட்ட செயலாளர் மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் முகமது சஃபி அவர்களே, விமன் இந்தியா மூவ்மெண்டின் நெல்லை புறநகர் மாவட்டத்துடைய தலைவர் மும்தாஜ் ஆலிமா அவர்களே, சோசியல் ட்ரேட் யூனியன் எஸ்டிடிஓ தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் கே பி சாகுல் ஹமீத் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய வர்த்தகர் அணியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சிங்கை ஷேக் அலி அவர்களே, நெல்லை புறநகர் மாவட்டத்தினுடைய ஐடி விங்கினுடைய மாவட்ட தலைவர் எஸ் பி எம் கனி அவர்களே, மருத்துவ சேவையினுடைய மாவட்ட தலைவர் சேரை சித்திக் அவர்களே, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் ஏர்வை ஆசிக் அவர்களே, கல்லிடை அம்பை சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் கல்லிடை கலீல் ரஹ்மான் அவர்களே, ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் சலீம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் எம் எஸ் சிராஜ் அவர்களே, இந்த நிகழ்வின் துவக்கமாக பேரணியை கொடியசைத்து துவக்கி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் ஏவர் ஏர்வை இளையராஜா அவர்களே, இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தர இருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் நிஜாம் முஹைதீன் அவர்களே, கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் டி ரத்தினம் அண்ணாச்சி அவர்களே, ஜோதிமலை இறைப்பணி திருக்குடம் நிறுவனர் தவத்திரு திருவடிக்குடில் அடிகளார் அவர்களே, சேரை சேகரகுரு ஃபாதர் கிப்சன் ஜாந்தாஸ் அவர்களே, விமன் இந்தியா மூவ்மெண்டினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரி ஜன்னத் ஆலிம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நெல்லை புறநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஜமாத் தலைவர் உள்ளிட்ட ஜமாத் நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, என் உயிரின் உறவுகளே, இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த தலைமை உரையினை ஆரம்பம் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, இன்று இந்த பக்கீர் பாபா திடலிலே அலைக்கடலென திரண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இதற்கு முன்பாக மத்திய அரசு கொண்டு வந்து கொண்டு வர நினைத்த சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற கொடிய சட்டங்களுக்கு எதிரான ஒரு பொதுக்கூட்டத்தை இதே பக்கீர் பாபா திடலிலே நடத்தினோம். இன்று மத்திய அரசு கொண்டு வர துடிக்கும் இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது இந்தியாவிலிருந்து முஸ்லிம்களை துடைத்தெறிவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த வக்பு திருத்த சட்டம். இதை எதிர்கொள்வதற்கு நாம் எப்படி சிஏஏக்கு எதிராக குரல் எழுப்பினோமோ, சிஏஏக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்தோமோ, அதைவிட இரட்டிப்பு மடங்கு நமது போராட்டங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, கண்ணியமிக்கவர்களே, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த கொடிய சட்டத்தினை அமல்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிரான இந்த போராட்டங்களுக்கு எவ்வளவு இடைஞ்சல்கள், இடையூறுகள் கொடுத்தார்கள் என்பது உங்களுடைய பார்வைக்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டுள்ளேன்.
அன்பு கண்ணியமிக்கவர்களே, கடந்த இரண்டாம் தேதி முடிவெடுத்து இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைத்து ஒரு வலுவான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமையின் அறிவுறுத்தலின்படி நெல்லை புறநகர் மாவட்டத்தின் சார்பாக இஸ்லாமிய தலைவர்களை தன்னன் தனியாக சந்தித்தோம், ஜமாத் நிர்வாகிகளை சந்தித்தோம், இன்னும் பல முக்கியஸ்தர்களையும் சந்தித்தோம், ஆலிம்களையும் சந்தித்தோம். அனைவர்களுக்குமான ஒற்று ஒற்றை கருத்துதான், இப்படியான வக்ஃபு சொத்தை திருடுவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஒருமைப்பட்டு ஒட்டுமொத்தமான முஸ்லிம்கள் ஒருமை குரலாக எழுப்ப வேண்டும் என்று அனைவர்களுக்குமான ஒற்றை கருத்தாக இருந்ததை நாம் அறிந்தோம். ஆனா இப்ப என்ன, பூனைக்கு மணி கட்டுவது யாரு? இந்த வக்ஃபு திருத்த சட்ட சட்ட மசோதாவை எதிர்த்து நடத்தக்கூடிய போராட்டங்களிலே இமாம் இமாம் பெருமக்களை முன்னிறுத்தி அவர்களுக்கு பின்னால் நம்மளுடைய போராட்டங்களை எடுக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். அந்த அடிப்படையிலே பல இமாம்களை சந்தித்தோம். அனைவர்களுக்குமான கருத்து, இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுத்திருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அனைவர்களும் ஆதரவு தருகிறோம். ஆதரவுன்னா சாதாரண ஆதரவு இல்லை. கல்லிடைக்குறிச்சியினுடைய ஜமாத்திற்கு உட்பட்ட பெண்கள் மதரசாவினுடைய ஆண்டு விழா இன்றைய தினம் நடைபெறுவதாக ஏற்கனவே அவர்கள் தீர்மானிக்கப்பட்டு அறிவித்திருந்தார்கள். கல்லிடைக்குறிச்சியினுடைய ஜமாத் தலைவர் ஆசிரியர் அவர்களை நிர்வாகிகள் சந்தித்தோம். இருபத்தி மூணாம் தேதி இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக ஒரு மாபெரும் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். அந்த மாநாட்டிற்கு தங்களது ஜமாத் சார்பாக ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சந்திக்க போனோம். நாங்க இருபத்தி மூணாம் தேதி பெண்கள் மதரசாவுக்கான ஆண்டு விழா வந்து அன்னைக்கு தான் வச்சிருக்கிறோம்.
அதனால வந்து இதை பேசிதான் இது பண்ணணுங்கிறதுக்கு இல்லாம அதுக்கு எந்த விதமான நேரங்களும் ஒதுக்கப்படாம உடனடியாக நாங்கள் வந்திருந்த அந்த நிமிடங்களிலேயே இமாம்களை இமாமை அழைத்து இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிரான கண்டனங்களை நம்முடைய ஊரிலிருந்து ஒட்டுமொத்தமாக கொடுக்கக்கூடியது நம் அனைவர்கள் மீதும் கடமை. ஆகவே இந்த நிகழ்வை வந்து நம்ம பின்னாடியோ முன்னாடியோ வைக்கிறதுக்குள்ள ஆலோசனைகள் பெறப்பட்டு முழு ஒத்துழைப்பு தந்தார்கள். அந்த நிகழ்வினை நேற்றைய தினமே நடத்தி நடத்தி முடித்தார்கள். இதே போல அத்துணை ஜமாத்து நிர்வாகிகளும் அவர் ஜமாத்து சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை முன்னும் பின்னும் தள்ளி வைத்து நம்முடைய இந்த பேரணி மாநாட்டு நிகழ் நிகழ்விற்காக ஒத்துழைப்பு தந்துள்ளார்கள். எல்லா மக்களும் ஒத்துழைப்பு தந்துட்டாங்க. ஆனா நமக்கு ஒத்துழைப்பு தரக்கூடியது யார் தரணும்? நாமெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு இன்னைக்கு அரியணையில உட்கார வச்சிருக்கிறோம் ஆட்சியாளர்கள். அந்த ஆட்சியாளர்கள் மூலியமாக அரியணையில இருக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிரான இந்த மாநாட்டினுடைய நிகழ்விற்கு ஏறத்தாழ பதினெட்டு தினங்களுக்கு முன்பாக அனுமதி கடிதங்கள் வழங்கப்பட்டது. வழக்கமாக ஒரு நிகழ்வுக்கு ஒரு வார ஒரு வார காலத்திற்கு முன்பாக தான் அனுமதி கொடுப்போம். இது மாநாடு என்பதற்காக கிட்டத்தட்ட பதினெட்டு தினங்களுக்கு முன்பாக அனுமதி கொடுக்கப்பட்டது. அந்த அனுமதி கடிதத்தினை பெற்றுக்கொண்டு நம்மளுடைய பணிகளை முடக்கிவிட வேண்டும் என்று சில அதிகாரிகள் வேண்டும் என்று பல இன்னல்களை கொடுத்து வந்தார்கள். இதோ நம்முடைய முன்னால் இருக்கக்கூடிய பாலத்தின் சுவரில் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிரான இந்த பேரணி மாநாட்டிற்கான விளம்பரத்தை எழுதுவது எழுதுவதற்காக பணியாளர்களை நியமித்தோம், எழுத ஆரம்பித்தார்கள். ஏதோ இது புதிதாக கட்டப்பட்ட பாலத்தில் வந்து எந்த விதமான விளம்பரங்களும் இல்லாதது போலும் எஸ்டிபிஐ கட்சி தான் அதை விளம்பரப்படுத்தி பாலத்தை வீணாக்குவது போலும் சில காவல்துறையினரின் தூண்டுதலின் பேரில், அது காவல்துறையினரின் தூண்டுதலின் பேரில் இல்ல, மேலிடத்தின் தூண்டுதலின் பேரில் அந்த எழுதக்கூடிய ஆட்சி ஆட்சிமேன்களை மிரட்டி அவர்களை மிரட்டி அடித்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த பேரணி மாநாட்டிற்காக வைக்கப்பட்ட சுவரில் ஒட்டப்பட்ட பிளக்ஸ் பேனர்களை கிழித்தெறிந்தார்கள்.
நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம ஊர்ல வந்து கழுதைகள்லாம் அதிகமா பார்த்திருக்கோம். அந்த கழுதைகள் தான் பேப்பர்களை திங்கிறத பார்த்திருக்கோம். நம்ம போஸ்டர்கள்லாம் கிழிச்சிருக்குது. என்னடா போஸ்டர்லாம் கிழிச்சிருக்குத, நம்ம கழுதைகள்லாம் இப்போதைக்கு பார்க்கவே முடியலையே. ஆடு மாடு போஸ்டர்களை திங்காது, பேப்பர்களை திங்காது. கழுதையும் நம்ம கண்ணுல தட்டுப்பட்டது இல்லை. ஆனா போஸ்டர்கள்லாம் கிழிச்சிருக்கு. இது யார் கிழிச்சா அப்படிங்கிறது எங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம். நிச்சயமா வந்து ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி காரன், எஸ்டிபிஐ கட்சிக்காரன் வாலாட்ட மாட்டான். ஆர் எஸ் எஸ் காரனும் பிஜேபி காரனும் எஸ்டிபிஐ கட்சிக்காரன் வாலாட்டுன்னா என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியும். அப்படிதானே? இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது தான் தெரியுது, ஆஹா, இது எல்லாம் செஞ்சதை வந்து யாரு செய்திருக்காங்கன்னா மேலிடத்து உத்தரவுல இருந்து இருந்து காவல்துறையினுடைய சில தூண்டுதலின் பேர்ல நடந்திருக்கு. நான் கூட இது அரசியலமைப்பு விரோதமான வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்காக எதிரான கூட்டத்துக்காக இதை வந்து நெல்லை மாவட்டத்தினுடைய காவல்துறையை கண்டிச்சு கண்டன ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும்னு சொல்லி நம்மளுடைய நிர்வாகிகிட்ட கேட்டிருந்தேன். ஆக கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, நமக்கு ஏதோ ஒன்றிய அரசனுடைய விரோதம் தான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய விரோதங்கள் எங்க இருந்து நடந்துட்டு இருக்குன்னா, நம்மளுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய விஓ அலுவலகத்திலிருந்து நமக்கு முஸ்லிம்களுடைய சட்ட விரோதங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த வக்ஃபு மீட்பு மாநாடுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அதிகாரிகள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? கொடி நட்டக்கூடாது, பிளக்ஸ் வைக்கக்கூடாது, பதாகைகள் வைக்கக்கூடாது. எங்க எஸ்டிபிஐ கட்சிங்கிறது ஒரு அரசியல் கட்சி. அரசியல் கட்சிக்கு சூரமரத்துல எழுதுறதுக்கு உரிமை இல்லையா? ஏன் பக்கத்துல எழுதிருக்குங்க, அந்த பக்கமும் எழுதிருக்கு, இந்த பக்கமும் எழுதிருக்கு. ஏன் எஸ்டிபிஐக்கு மட்டும் என்ன கட்டுப்பாடு? அப்ப அவங்க சொல்றாங்க, கொடியெல்லாம் வெளியே நட்டக்கூடாது. ஏன் நட்டக்கூடாது? உங்களுடைய மாநாட்டை திடலுக்குள்ளேயே நட்டிக்கங்க. எங்களுடைய மாநாட்டை திடலுக்குள்ள நட்டிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட எதுக்குங்க நான் பெர்மிஷன் கேட்கணும்? பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? மாநாட்டு திடலுக்குள்ளேயே சேரப்பட்டுக்கணுமா? திடலுக்குள்ளேயே லைட் வச்சுக்கணுமா? திடலுக்குள்ளேயே போட்டோ எடுத்துக்கணுமா? திடலுக்குள்ளேயே கொடியை நட்டிக்கணுமா? இப்பதான் தெரியுது, தமிழகம் முழுவதும் சட்டவிரோதமான நிகழ்வுகள், படுகொலைகள் ஏன் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது என்பது. ஒட்டுமொத்த உளவுத்துறையும் காவல்துறையும் எஸ்டிபிஐ கட்சியின் பக்கமாக திரும்பி நிற்கிறது.
எஸ்டிபிஐ கட்சிங்கிறது இந்த வக்புக்கான மீட்பு பேரணி மட்டும் நடக்காதுங்க, இந்த வக்புக்கான ஆதரவுக்காக மட்டும் நடக்காதுங்க. மாறாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்து அறநிலைய துறையில என்ன இது நடந்தாலும் அதையும் எஸ்டிபிஐ கட்சி தாங்க கேட்டு தட்டி கேட்கும். எங்க அநீதி நடந்தாலும் அதுல குரல் கொடுக்கிறது முதல் குரலா வந்து கொடுக்கிறது எஸ்டிபிஐ கட்சிக்காக குரல் கொடுக்கும். ஏன் மாஞ்சோலை என்ன, மாஞ்சோலையில என்னங்க பிரச்சனை? மாஞ்சோலையில வந்து முஸ்லிம்களுக்கான பிரச்சனையாங்க? அதுக்காக வந்து எஸ்டிபிஐ கட்சி குரல் கொடுத்தது. நீட்டுக்காக குரல் கொடுத்தது, அனிதாவுக்காக குரல் கொடுத்தது. யாருங்க அனி அனிதா? முஸ்லீமாக அந்த அனிதா, அனிதாவுக்காக குரல் கொடுத்தது. ஆனா அவங்களுக்கு வந்து எஸ்டிபி மட்டும் பிரச்சனை இல்லைங்க, முஸ்லிம் சமூகத்திற்கு முஸ்லிம் சமூகத்துக்கான பிரச்சனை. அன்பார்ந்த சகோதரர்களே, மகரிப் தொழுகையினுடைய நேரம் நெருங்குவதாக தலைவர் என்னை சாடையாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. காலத்தினுடைய அருமை கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நமது வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது வக்பு சொத்துக்களை திருடு திருடுவதற்காக உருவாக்கப்பட்ட மசோதா மட்டுமல்ல. வக்பு சொத்து என்பது நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், வக்பு சொத்துங்கிறது ஒரு மைதானம், வக்பு சொத்துங்கிறது பள்ளிவாசலுக்கு சொந்தமான வணிக வளாகங்கள், கடைகள் தான் அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நாமெல்லாம் வந்து இறை வணக்கத்தில் வழிபட்டு இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள், நாமெல்லாம் மரணித்த பின்பு நம்மை அடக்கம் செய்யக்கூடிய அடக்க அடக்க ஸ்தலங்கள், கபர்ஸ்தான்கள், இது அத்தனையும் வந்து வக்பு சட்ட திருத்தத்திற்கு திருத்தத்திற்கு உள்ளடங்கக்கூடிய இடமாக அமையும். ஒட்டுமொத்த வக்பு சொத்தையும் திருடுவதற்காக மட்டுமல்ல அவர்களுடைய இந்த திட்டம், இந்தியாவில் இருந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் துடைத்தெறிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவுடைய திட்டம். இந்த வக்பு திருத்த மசோதாவை எதிர்கொள்வதற்காக எப்படி நாம் சிஏஏவை எதிர்ப்பதற்காக ஒரு இஞ்சி கூட நகல மாட்டோம் என்று அமித்ஷா சொன்னவரை பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரமாக நகர்த்தி வைத்தோமோ, அதே போல இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெறும் வரை எஸ்டிபிஐ கட்சி நின்று முழு போராட்டங்களை முன்னெடுத்து அமித்ஷாவை மட்டுமல்ல, அவருடைய அப்பை அப்பனை மட்டுமல்ல, மோடியை மட்டுமல்ல, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்த விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் எஸ்டிபிஐ.
அண்ணன் பீர் மசான் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மகரிப் தொழுகைக்கான நேரமாகிவிட்டதால் தொழுகைக்கான இடைவெளி விடப்படுகிறது. ஆறு முப்பத்தைந்து மணி அளவில் பாங்கு சொல்லப்படும்.
ஒளி சேருக்கா டைம் இருக்குல்ல, ஒளி சேருக்கும் டைம் இருக்கா? ஒளி சேருக்கு யார் தண்ணி இருக்கு? கடையில் தொலைக்கலாம் சொல்ல சொல்லுங்க.
ஒழு செய்வதற்கு தண்ணீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திடலிலும் தொழுது கொள்ளலாம். பள்ளியிலும் ஜமாத் நடைபெறும். பள்ளியிலும் தொழுபவர்கள் தொழுது கொள்ளலாம். தொழுகை முடிந்து மீண்டும் நிகழ்ச்சி சரியாக ஏழு மணி அளவில் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்போ இதை நீ கொஞ்சம் இது பண்ணிக்கணும்.
நீங்க வேற இதை உட்காந்து கேப்பு போட்டு வச்சிருக்கீங்களே. மாதிரி யாரும் பேக்கில் தாக்கல.
ஆமாம், இதை வேணால் நேரத்தில் ஃபோனை எடுத்துக்கோ, சார்ஜர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோன்னா
ரொட்டேட் அடிச்சுட்டு வந்துடவா?
ஆ
ரொட்டேட் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
எப்படி இருக்கு சொல்றீங்க?
நல்லா இருக்குல்ல, மறுபடியும்
பேக்கா?
பின்னாடி இங்கே தூக்கிட்டு இது பண்ணிடாதா. நீ இங்கே இரு, இங்கே இது பண்ணும்போது இதில் இது பண்ணணும்.
ம்.
சரியா? சரியா? இதை இது பண்ணணும். அது மாதிரி லாக் பண்ணும்போது சென்டர் இதை பாரு.
ம்.
இதில் தான் இருக்கும். ஆமாம்.